ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழ சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த ஒரு டெசர்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஜாரில் வந்து பாலாடை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாலாடை இல்லை அப்படின்னா வீட்டில் பால் இருக்கும் இல்லையா, அதில் லெமன் போட்டு பிழிஞ்சு நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா திரிஞ்சு வந்துடும். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் வந்து பாலாடை எடுத்து வச்சுருந்தேன், அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இப்போ நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஒரு முழு மாம்பழத்தை இதை கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுனா பாலையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மாம்பழம் புளிப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால நான் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டப்பாவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை மோல்டு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் சேர்த்துக்கலாம். நான் Ice cream டப்பா இருந்ததுனால அதோடய சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சிட்றேன். ஒரு நாலு மணி நேரம் வச்சா போதும். இதை வந்து ஃப்ரீஸ் ஆகணுன்ற மாதிரிலாம் அவசியம் இல்லை. லேசாக அந்த ஜில்னஸ் வந்தாவே போதும் நம்மளுக்கு. இப்போ இதை கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.